காற்றின் மொழி ஒலிய இசையா பூவின் மொழி நிறமா மனமா கடலின் இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடல் மனிதரின் மொழிகள் தேவையில்லை இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழி தேவையில்லை காற்றின் மொழி ஒளி கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது உளவி திரையும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது காதல் பேசும் மொழியெல்லாம் எல்லாம் சப்த கூட்டில் காற்றின் மொழி ஒளியசையா வான பேசும் பேச்ச, துளையாய் வெளியாகும் வானவெல்லின் பேச்ச, நிறமாய் வெளியாகும் மொழியாகும் இதயத்தில் இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடல் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை காற்றில் യാൊഴി നിരമാലമ കടലിൽ மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள் தேவையில்லை இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில்